ஏன்னா எப்போ அடித்தாலும் வாங்குறோம் இந்துவாக தான் இருக்கணும், அதுக்காண்டி சொல்கிறேன் நான் இதை. செல் நான் செல்போனை போடுங்கன்னா நீ என்ன திருப்பி என்ன பிடிப்பியாடா அப்படின்னு கோவத்தில் அடிக்கிறாங்க அவங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கும். இந்த மாதிரி வந்து உத்தரப்பிரதேசத்துலேயோ இல்லை பாஜக மாநிலத்தில் இப்படி பண்ணிட முடியுமா? ஒரு காவல்துறை அடிச்சுட்டு வெளியே வர முடியுமா? தமிழகத்தின் திராவிட மாடல் ஆட்சியின் சிறப்பு வந்து நேற்று வந்து ஒரு பங்கு வந்து ஒரு படி மேலே ஏறி போயிருக்குது. Chennai யில் பெரம்பூரில் வந்து பார்த்திங்கன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் ஒருத்தர் என்ன செய்கிறாரு, பைக்கில் வந்து செல் செல்ஃபோனை வச்சுட்டு வர்றாரு. அப்போ பின்தொடர்ந்து வந்த ரெண்டு பேர் வந்து அவரை கத்தியை காட்டி மிரட்டி அவரோட மொபைல் ஃபோனை பிடுங்கிட்டு போயிடுறாங்க. பாதிக்கப்பட்ட பேர் வந்து தாமஸ் ஆல்வா எடிசன். ஏன் மறுபடியும் ரெண்டு முறை சொல்கிறேன்னா அவர் ஒரு கிறிஸ்தவர் உங்களுக்கு புரியணும் அப்படின்றக்காண்டி சொல்கிறேன். அப்போ அவரோட பாதிக்கப்பட்டவர்னா என்ன செய்யறாரு, ஒரு காவல்துறைக்கு பு புகார் பண்ணுறாரு. காவல்துறை வந்து உடனே வந்து பார்க்குது. அந்த இடத்துல என்னென்ன யார் இருப்பா அப்படின்ட்டு அவங்களுக்கு சந்தேகத்தில் போ போகும்போது பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா அப்படின்னு ஒரு பிரியாணி கடை வாசலில், ஆல்ஃபா அப்படின்னு ஒரு பிரியாணி கடை வாசலில், இதையும் ரெண்டு முறை சொல்லியிருக்கேன், ஆல்ஃபா அப்படின்ற பிரியாணி கடை வாசலில் ரெண்டு பேர் சந்தேகத்துக்கு இடமா நிற்கிறாங்க. அர்சத் பாஷா அப்படின்னு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. காவல்துறை வந்து அவங்கள போய் கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க ஏற்கனவே வந்து பழைய குற்றவாளிகள் அப்படின்ட்டு. அப்போ சந்தேகத்தில் அவனை கேட்குறாங்க, நீ ஃபோன் எதுவும் பிடுங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக கோபம் வருது. காவல்துறை வந்து என்ன எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் போலீஸையே தாக்குறாங்க. இது வந்து நான் சொல்லலை, பாலிமர் நியூஸ் அந்த மாதிரி ஆண்மையுள்ள செய்திகள் தொலைக்காட்சி நிறுவனங்கள்லாம் அதை வெளியே காமிச்சிருக்குது.
தாக்கியிருக்கிறார். குறிப்பா ஐ ஐயப்பலிங்கம் என்ற ஒரு காவலரை எட்டி உதைத்திருக்கிறார்.
அப்போ அவங்க வந்து தாக்குறாங்க. இந்த அர்ஷத்துங்கிற என்ன செய்கிறான், ஐயப்பன்ற ஒரு போலீஸ்காரனை எட்டி உதைக்கிறான். பாஷாங்கிறவன் என்ன செய்கிறான், தீர்த்தமலைன்ற ஒரு போலீஸை உதைக்கிறான். ஏன்னா இது ஏன் பேர் சொல்கிறேன்னா, ரெண்டு பேருமே உதைப்படவர்கள் உதைப்பவர்கள் இருவருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறுபான்மையினர் முஸ்லீம்கள், உதைப்படுவர்கள் இருவருமே பார்த்திங்கன்னா இந்துக்கள். ஏன்னா எப்போ அடித்தாலும் வாங்குறோம் இந்துவாக தான் இருக்கணும், அதுக்காண்டி சொல்கிறேன் நான் இதை. ரெண்டு பேரும் உத வாங்குறாங்க. வாங்கிட்டு உடனே காவல்துறை கொண்டு போகிறாங்க. அங்கே வந்து ஆய்வாளருடைய அது இன்ஸ்பெக்டருடைய கண்ணாடி ரூம் க ஜன்னல் கண்ணாடியெல்லாம் உடைக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். அப்போ எவ்வளோ கோவம் வந்திருக்கும் பார்த்துக்கிடுங்க. செல் நான் செல்போனை போடுங்கன்னா நீ என்ன திருப்பி என்ன பிடிப்பியாடா அப்படின்னு கோவத்தில் அடிக்கிறாங்க அவங்க. அங்கேயும் போய் அவங்க அங்கேயும் ஸ்டேஷனில் வச்சு அவங்கள தாக்குதல் நடத்த முயற்சிக்கிறாங்க. நம்ம தொலைக்காட்சி நிறுவனம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆண்மையுள்ள தொலைக்காட்சி சேனல்லாம் அது வந்திருக்குது. அந்த எட்டி உதைக்க போகிறது, அடிக்க போகிறது, அவங்க குரல் கொடுக்குறது, ஏய் போலீஸை பார்த்தா என்ன சுருன்னு ஏறுது பார்த்துக்கோ அப்படின்ட்டு குரல் கொடுக்கறது, இதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கும். இந்த மாதிரி வந்து உத்தரப்பிரதேசத்துலேயோ இல்லை பாஜக மாநிலத்தில் இப்படி பண்ணிட முடியுமா? பண்ணிட்டு அவங்க ஒழுங்காக வந்துட முடியுமா? ஒரு காவல்துறை அடிச்சுட்டு வெளியே வர முடியுமா? ஒரு இந்து பண்ணியிருந்தாங்கன்னா உடனே அவனுக்கு மாவு கட்டு விழுந்துருது, இல்லை என்கவுண்டர் வர போயிடுது. ஆனால் சுத்துனது அவங்களா இருந்தால் கத்த கூட ஒருத்தனும் வரமாட்டான் அப்படிங்கிறது வந்து மறுபடியும் நிரூபணமாகியுள்ளது தமிழகத்தில். ஏன் தாமஸ் ஆல்வா எடிசன் கிறிஸ்தவன் அப்படி சொல்ல வந்தேன்னா, களியக்காவிளை கன்னியாகுமரியில் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், சிறப்பு எஸ்ஐ வில்சன் அவரை வந்து ரெண்டு பேர் வந்து சுட்டு கொன்று சுட்டு கொல்றாங்க. அதாவது சோதனை சாவடி தாண்டி போகும்போது சோதனை பண்ணான்றதுக்காண்டி அவரை சுட்டு கொல்றாங்க. அவர் அவனை வந்து காவல்துறை கை கைது பண்ணதுக்கு அப்புறம் என்ஐஏ வந்து அந்த வழக்கை கையில் எடுக்குது. வழக்கை கையில் எடுத்த பிறகு தான் தெரியுது அது வந்து காஜா மொய்தீன் அப்படின்ட்டு தமிழகத்தோட IS பாதுகா IS பயங்கரவாத அமைப்பின் தலைவர் வந்து அவங்களை இயக்கியிருக்கான். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இங்கெல்லாம் வந்து அவனுடைய நெட்வொர்க் இருக்குது. இவங்க வந்து அடுத்த கட்ட சதி செயல்களை பற்றி செய்கிறதுக்காண்டி காத்மண்டு, நேபாள காத்மண்டு, நேபாள நகர் நேபாள நாட்டில் உள்ள காத்மண்டில் போய் சதி ஆலோசனை பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ஐஏ கண்டுபிடிச்சிருக்குது. அதாவது எஸ்ஐஏ சுட்டு கொண்டவன் வந்து சும்மா சுட்டு கொல்லல, அவங்க இவ்வளோ பின்னாடி இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது, அவங்க இவ்வளோ பெரிய பயங்கர அமைப்பில் இருந்திருக்காங்கன்ட்டு இதை கண்டுபிடித்தது தமிழக காவல்துறை இல்லை. அது ஒரு கூடுதல் தகவல். இப்போ நம்ம மறுபடியும் தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு வருவோம். இவர் நேற்று செல்போனை பறி கொடுக்குறாரு. பறி கொடுத்த உடனே police போய் சொல்கிறாரு. police வந்து கூப்பிட்டு போகுது. police அடி வாங்குது. அங்கே சுட்டு கொண்டாங்க, இங்கே அடிக்கிறாங்க. ரெண்டு போலீஸ்கார் அடிக்கிறாங்க. ஸ்டேஷனுக்குள்ளே வச்சு இன்ஸ்பெக்டரோட கண்ணாடியும் உடைக்கிறாங்க. இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி என்னை அடிச்சு நீ பெரிய ஆளாகடா அப்படின்ற மாதிரி தான் இது இருக்குது. இவங்க வந்து அடிக்கிறது, அவங்க police வந்து அடி வாங்கிட்டு பேசாமல் இருக்கிறதும். இதுவே ஒரு சாதாரண குற்றவாளியாக இருந்து அடிபட்டு வந்து இந்நேரத்துக்கு கால் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து மாவு கட்டு போட்டிருப்பான், கால் கையில் மாவு கட்டு போட்டிருப்பான், இல்லை என்கவுண்டர் வர போயிருக்கும். பண்ணது வந்து பெரும்பான்மையாக இருந்திருந்தால். இது சிறுபான்மை அப்படின்றதுனால அவனுக்கு வந்து ம அவன் பாத்ரூமில் வழுக்கி விழவே இல்லை. எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, ஒரு வேளை நம்ம பஞ்சாயத்து முதல்வர் கையை பிடிச்சி கூட்டு போயிட்டு வந்திருப்பார், எப்போ பாத்ரூமில் வழுக்கி விழுந்துறாப்பா, எப்போ பாத்ரூமில் வழுக்கி விழுந்துறாப்பா கூட்டு வந்திருப்பாரோ. குற்றம் செய்தவன் மதத்தை வைத்து பார்ப்பது மிகப்பெரிய ஆபத்து தமிழகத்துக்கு. குற்றம் செய்தவன் வந்து குற்றச்செயல்களை மட்டும்தான் பார்க்கணும். இந்த மாதிரி குற்றம் பண்ணியிருக்காண்டு அந்த குற்றச்செயல்களை பார்க்காம மதத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஆபத்து அரசுக்கல்ல, நம்முடைய மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு. ஏன்னா இவங்களை நம்பி ஓட்டு போட்டீங்க பாருங்க உட்காந்துக்கிட்டு, விடியல் தருவார் விடியல் தருவார்ன்ட்டு. அவருடைய விடியல் வந்து பயங்கரவாதிகளுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது மறுபடியும் நிரூபணமாகி உள்ளது. ஏன்னா கோயம்புத்தூரில் வந்து கார் வெண்டு கார் கார் குண்டு வெடிச்சிச்சின்னு சொல் சொல்லும் பொழுது இல்லை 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 காருக்குள்ள உள்ள சிலிண்டர் வெடிச்சுன்னு சொன்னவங்க தான் இந்த தமிழக திராவிட மாடல் அரசு. அதனால் இந்த அரசாங்கம், அதாவது நம்ம இது இன்னொன்று பார்க்கணும். காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சியில் அதிமுக இது காங்கிரஸ் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கா இது இராணுவத்தை வந்து பயங்கரவாத ஆதரவாளர்கள் தாக்குவாங்க. இன்றைக்கி அதே நிலைமை தமிழகத்தில் வந்திருக்குது. பயங்கரவாத, ஏன்னா காஜா மொய்தீன் நான் சொன்ன மாதிரி அந்த சிறப்பு எஸ்ஐஎஸ் வில்சனை சுட்டு கொண்டது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரவாத இயக்கத்தில் உள்ளவங்க. அப்போ இவங்களுடைய பின்புலம் என்னங்கிறத வந்து தமிழக காவல்துறை கண்டிப்பாக விசாரிக்கணும். ஏன்னா இன்றைக்கி அடிச்சிருக்காங்க, நாளைக்கு கொன்று போகிறானுங்க.
மறுபடியும் வந்துட்டு இந்த முட்டு கொடுக்குற சாக்கில் வந்துட்டு தமிழகம் வந்து சட்டம் ஒழுங்கு அமைதியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சப்பக்கட்டு கட்டாமல் இந்த மாதிரி குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுங்க. ஏன்னா பாதிக்கப்படுவது நீங்கள் மட்டும் இல்லை. அதாவது எங்கள் ராமகோபாலன் ஐயா சொல்லுவார், இந்து முன்னணியோட மாநில நிறுவன அமைப்பாளர் சொல்லுவார், நம்ம வீட்டில் நிம்மதியாக படுத்திருக்கிறோம்னா அது காரணம் ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து எல்லையை காக்கிற காவல் தெய்வங்களமான இராணுவமும், நம்ம நான் ஊரை காக்கிற காவல் தெய்வமான காவல்துறையும் தான் இருப்பாங்க. அவங்க நம்ம காவல்துறை அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளை வீட்டில் விட்டுட்டு அவங்க பொண்டாட்டி பிள்ளை கூட படுக்காமல் ரோட்டில் சுற்றுறது நம்ம நம்ம பொண்டாட்டி பிள்ளையோட நிம்மதியாக தூங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபால்ஜி சொல்லுவார். அத்தகைய புனிதமான செயல்களை செய்யும் காவல்துறையை எட்டி உதைப்பது, அடிப்பது, சுட்டுக் கொல்வது என்பது மிக வன்மையான கண்டனத்திற்குரியது. இந்த கண்டன இந்த கொடும் செயல்களை செய்தவர் மீது எவ்வளோ பெரிய உச்சபட்ச நடவடிக்கை எடுக்கணும், அவ்வளோ பிரச்சனை உச்சபட்ச நடவடிக்கை எடுத்தாதான் இந்த பயங்கரவாத ஆதரவாளருக்கு வந்து பயம் வரும். ஆனால் இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமா எடுக்கான்னு தெரியல. ஏன்னா நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு போடும்போது யோசித்திருக்கணும். இது வந்து ஒரு பிரிவினைவாத பிரிவினைவாத ஆதரவு அரசு, பயங்கரவாத ஆதரவு அரசு. இன்னும் சொல்லப்போனால் இந்த தமிழ இது இந்தியாவின் பாரத பிரதமரை வந்து கொன்னவனை வந்து கட்டிப்பிடிச்ச அரசு. நம்ம முருகர்களை வந்து முருக பக்த முருகனை நம்ம கடவுளாக கும்பிடும் முருகனை வந்து அசிங்கமாக பேசிய கற்பர் கூட்டத்தை ஆதரித்த அரசு. இது நம்ம இவர் ஆண்டாள் தாயாரை இழிவுபடுத்திய வைரமுத்துவை ஆதரிக்கும் அரசு. அதனால் இந்த அரசு வந்து இருக்கும் வரை இப்படித்தான் இருக்கும். இனியாவது வரும் தேர்தல் நம்ம முடிவெடுப்போம். ஆனால் இந்த இந்த முறை ஓட்டு போட்டுட்டோம், அனுபவிக்கிறோம், விடியல் வரல துன்பம் தான் வந்திருக்குது. இந்த துன்பத்தில் வந்து அடுத்த முறை இந்த துன்பம் நம்மளை தாக்காமல் பார்த்துக்கணும். இதுக்கு இடையில இந்த தமிழக அரசு வந்து மறுபடியும் வந்து குற்றவாளிகளில் மதம் பார்க்காதீர்கள். ஏன்னா மத சார்பற்ற அரசு மத சார்பற்ற அரசுன்னு சொல்லிட்டு ஒரு இதை கூட பிடுங்குற மாதிரி தெரியல. ஆனால் இந்த குற்றவாளிகளையாவது கடும் நடவடிக்கை உட்படுங்க. இல்லை முடியலன்னா மத்திய அரசுகிட்ட கொடுத்துருங்க. அவங்களுடைய இவங்களுடைய பின்புலம் என்ன, இவங்க எதுக்காண்டி பண்ணிட்டு இருந்தாங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் அவங்க எடுத்து தந்துடுவாங்க. நீங்கள் தயவுசெய்து தமிழக அரசு வந்து தமிழக மக்களை வஞ்சிக்காதீர்கள். நாங்கள் வந்து தமிழை காப்பா தமிழை காப்பாற்று தமிழை வந்து தமிழாக்குனது தான் முக்கியம் இதாச்சு. த தமிழை தமிழை காப்பாற்றணும், தமிழை காப்பாற்றணும், தமிழை காப்பாற்றணும், தமிழை வந்து தமிழாக்கினீங்க, மெரினா பீச்சை சுடுகாடாக்குனீங்க, தமிழகத்தை சுடுகாடாக்கிறாதீங்க. நீங்கள் உங்கள் சிறுபான்மை ஆதரவு தாஜா போக்கினால் சிறு தமிழகத்தை தயவு செய்து சுடு சுடுகாடு ஆக்கிறாதீர்கள் என்பதை திமுக அரசுக்கு மக்கள் சார்பு மக்கள் சார்பாக விடுக்கப்படும் பெரும் கோரிக்கை.